METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். சிறகடிக்க ஆசை, நான்தான் கல்யாணி, ஒத்துக்கொண்ட ரோகிணி, விஜயா கொடுத்த அதிர்ச்சி, மனோஜ் நிலைமை. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டாம் தேதி எபிசோடில் கிறிஷுடைய அம்மா கல்யாணி நான் தான் என்று ரோஹிணியே ஒத்துக்கொண்டுள்ளார். முத்து போட்ட பிளான் பலித்ததா இல்லையா, என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோஹிணி தான் கிறிஷுடைய அம்மா என்ற உண்மையை முத்து கண்டுபிடித்திருக்கிறார். ஆனால் இதை நாம் வீட்டில் போய் சொன்னால் ரோஹிணி கதையை மாற்றி விடுவாள். அவளுடைய வாயிலிருந்து உண்மையை கொண்டு வர வேண்டும் என்று முத்து பிளான் போட்டு வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்போது மனோஜ் வந்து முத்துவிடம், கிறிஷை ஒரு தம்பதி வெளிநாட்டுக்கு தத்து கேட்குறாங்க, அவங்களுக்கு தத்து கொடுத்தா அந்த பையன் அங்கே போய் ரொம்ப சந்தோஷமா இருப்பான், இதுக்கு நானும் ரோஹிணியும் சம்மதிச்சிட்டோம் என்று சொல்ல, முத்து அப்படியா, அப்போ எனக்கும் சம்மதம்தான், அந்த பையன் அங்கே போய் சந்தோஷமா இருக்கட்டும் என்று சொல்கிறார். இதை கேட்டு மொத்த குடும்பமும் அதிர்ச்சி அடைகின்றனர். விஜயாவும் மனோஜும் இப்பதான் இவன் சரியா பேசியிருக்கிறான், இதற்கு முன்புதான் தேவையில்லாமல் பேசிட்டு இருப்பான் என்று சொல்கின்றனர். அப்போது மீனா, நீங்க உண்மை தெரியாமல் சம்மதம் சொல்லுறீங்க, கிறிஷை தத்து கொடுத்தா இருபத்தி ஐந்து லட்சம் பணம் கிடைக்குமாம், உங்க அண்ணன் அவனை விற்கிறதுக்காக பிளான் போட்டிருக்காரு என்று சொல்ல, அதற்கு முத்து ஒரு கண்டிஷன் போடுகிறார். அதாவது கிறிஷை தத்து கொடுக்க வேண்டும் என்றால் கிறிஷுடைய அம்மாவின் பெர்மிஷன் வேண்டும் என்று கேட்டு சொல்கிறார். அதற்கு எல்லோரும் சேர்ந்து அவனோட அம்மா தான் செத்து போயிட்டாளே என்று சொல்ல, அதற்கு முத்து இல்லை, அவனோட அம்மா உயிரோடு தான் இருக்கிறா என்று குண்டை தூக்கி போடுகிறார். இதை கேட்டு ரோஹிணி அதிர்ச்சி அடைகிறார். பிறகு கிறிஷ், அம்மா ரொம்ப மோசமானவள், இந்த ஊர்ல தான் இருக்கிறா, அவளை மாதிரி ஒரு மோசமான பொண்ணே கிடையாது, ரொம்ப கேவலமானவள் என்று தரக்குறைவாக பேசிக்கொண்டே இருக்க, அதுக்கு ரோஹிணி கோபமாகி, ஒரு பொண்ணை பத்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க, அந்த பொண்ணை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்கிறார். அதற்கு முத்து, எனக்கு எல்லாமே தெரியும், அந்த பொண்ணு மோசமானவள், நானே பார்த்தேன் என்று மீண்டும் சொல்கிறார். அப்போது அண்ணாமலை, நீ ஒரு பெண்ணை பார்த்து இப்படியெல்லாம் பேச மாட்டியே, அப்படியென்றால் அந்த பொண்ணு அவ்வளவு மோசமாக நடந்து கொண்டாளா என்று கேட்கிறார். அதற்கு முத்து மீண்டும் மீண்டும் கிறிஷ் அம்மா கல்யாணி மோசமானவள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதனால் ரோஹிணி முத்துவிடம் சண்டை போடுகிறார். அதை பார்த்து எல்லோருக்கும் சந்தேகம் வருகிறது. ரோஹிணி அந்த பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது என்று சொல்ல, அதற்கு முத்து அவளை பற்றி உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, அந்த கிறிஷோட அம்மாவே நான் தான் என்று ரோஹிணி சொன்னதை கேட்டு எல்லோரும் ஷாக் ஆகின்றனர். விஜயா இதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போகிறார். அப்போது முத்து, இவ வாயிலிருந்து உண்மையை வர வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இப்படி செய்தேன் என்று சொல்லி, இவ பெயர் ரோஹிணி இல்ல கல்யாணி, இவளோட முதல் புருஷன் கல்யாணமாகி ஏழு மாசத்துல இறந்துட்டான், அவங்களுக்கு பிறந்தவன் தான் கிறிஷ், அவன் பாட்டி வேற யாரும் இல்ல ரோஹிணியோட அம்மாதான் என எல்லா உண்மைகளையும் சொல்கிறார். இதை கேட்டு விஜயா அதிர்ச்சியாகி நின்று கொண்டிருக்கிறார். இப்படியாக இன்றைய எபிசோடு முடிவுக்கு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.